அனைவருக்கும் வணக்கம் இலங்கை தமிழ்ச்சி கட்சியினுடைய மத்திய செயற்குழு இன்று காலை பத்து மணிக்கு வந்து வளர்ந்தது போல கூடியது பத்தரை வரைக்கும் பொறுத்திருந்து அஹ் இந்த கட்சி கூட்டத்துக்கு தலைமை தாங்குவது யார் என்கின்ற ஒரு கேள்வி எழுந்த நிலையிலே கட்சி தலைவராக இருக்காலும் சேர்த்து இப்பொழுது ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்த திருமாவை சிவகராஜாவும் வெறும் வரைக்கும் பொறுத்திருக்கும்படியாக கேட்டுக்கொண்ட பொறுத்திருந்து அவரும் வந்த பிறகு யார் தலைமை தாங்குவது என்ற சூழ்நிலை எழுந்தது ஏனென்றால் அக்டோபர் மாதத்திலே அவர் ராஜினாமா செய்திருந்தார் அதன் பிறகு தேர்தலுக்கு பிறகு ஒரு வார காலத்துக்கு பிறகு நடைபெற்ற அரசியல் குழு கூட்டத்திலே பொதுச்செயலாளர் அவர்களுக்கு ஒரு விளக்கத்தை விளக்கமில்லை தெளிவுபடுத்திருந்தார் இப்படியான நிலையிலே இன்னமும் நீங்கள் பேசலாம் இல்லை என்றால் எனக்கு அறிவியுங்கள் என்று பல்வேறு வாலுமையின் அவர் அந்த கூட்டத்திலையும் அவருக்கு கடிதத்தை கையளித்து விலகியிருந்தார் அவர் அவருக்கு பதில் சொல்லி இருக்கவில்லை ஆகையினாலே பொதுச்செயலாளர் அவருடைய ராஜினாமா நடைமுறைக்கு வந்ததாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த நடவடிக்கையை செய்வதாக அவர் அறிவித்திருக்கிறார் ஆனால் அதற்குப் பிறகு டிசம்பர் ரெண்டாம் தேதி அளவிலே பொதுச்செயலாளருக்கு திரு ஸ்ரீதரன் வாட்ஸ்அப் மூலமாக ஒரு கடவுளை அனுப்பி வைத்திருக்கிறார் அது திரு மாவட்ட நகராஜா கையெழுத்திட்டதாக காட்டப்படுகிற ஒரு கடவுள் அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி பின் தேதி இடப்பட்டு அப்டேட் பண்ணப்பட்டு அனுப்பப்பட்ட ஒரு கடிதம் அதிலேயே தன்னுடைய ராஜாவை தான் மூல கை வாங்குவதாக அவர் சொல்லியிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது அதற்கு அடுத்த நாள் திரு தேனாதராஜாவும் பொதுச் அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார் ஆகவே இன்றைய கூட்டத்திலே அவர் ராஜினாமா செய்திருக்கிற காரணத்தினாலே அடுத்த மாநாடு வரைக்கும் இருக்கிற காலத்துக்கு மத்திய செயற்குழு ஒருவரை தலைவராக நியமிக்க முடியும் அன்றுவர்களுடைய யாப்பு கூறியதன் அடிப்படையிலே பிரதேஷ துணைத்தலைவர் திரு சி வி கேஞ்சாயணன் அவர்களை அந்த பதவி நிலைக்கு நியமிக்குமாறு முன்மொழியப்பட்டு வலிமொழியப்பட்டது ஆனால் அதை தொடர்ந்து இல்லை திரு சேனாதராஜா தன்னுடைய ராஜினாமாவை இருக்கிறார் என்ற காரணத்தினாலே அவர் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்கின்ற இன்னொரு மாற்று முன்மொழிவும் வலிமொழியப்பட்டது இது சம்பந்தமாக நான்கு மணிக்கு கூடுதலாக இதுவரைக்கும் விவாதங்கள் கூட்டத்தில் நடைபெற்றது ராஜினாமா கடவுள் நடத்தியவுடனேயே அதை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அது நடைமுறைக்கு வந்துவிட்டது என்கிறது ஒரு வாதம் அவர் இல்லை தான் அதனை மூடப்படுகிறார் என்று சொன்னால் அதை மத்திய செயற்குழு ஏற்றுக்கொள்ளுகிறதா இல்லையா என்கின்ற இன்னொரு வாதம் அதை வாக்கெடுப்புக்கு விடும்படியாக அவருடைய ராஜினாமையை ஏற்றுக்கொள் கொண்டு விட்டோம் என்று சொல்லுகிற தரப்பினர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இறுதியிலே அந்த வாக்கெடுப்புக்கு இன்னொரு கூட்டத்தை தெரிவிப்பதாக இன்னொரு கூட்டத்தை கூட்டி அவருடைய ராஜினாம அதை கட்சி ஏற்றுக்கொண்டது என்ற நிலைப்பாட்டுக்கும் இல்லை அவரை தொடர்ந்து தலைவராக இருக்க மத்திய பொருள் ஒரு வேண்டுதல் செய்கிறது என்கின்ற நிலைப்பாட்டுக்கு முறையிலான பிரச்சனையை தீர்ப்பதற்காக இன்னொரு கூட்டம் கூறியதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆகையினாலே இன்றைய கூட்டம் அந்த விடயம் சம்பந்தமாக மட்டும் பேசப்பட்டு கலைஞருக்கிறது கட்சியினுடைய தலைவர் யாரும் தெரியாத ஒரு நிலையிலே தான் அடுத்த வரைக்கும் கட்சி பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது ஆனால் அதே வேளையிலே கட்சிக்கு எதிராக தேர்தலிலே போட்டியிட்டவர்கள் வேறு கட்சிகளோடு பேச்சுக் குழுக்களோடு நேரடியாகவே போட்டியிட்டவர்களை கட்சியிலிருந்து உடனடியாக நீக்குவதற்கு பொறுத்தவளருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை கூட்டம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது அதை போட்டியினால் மக்களிலே செய்வார் வேறு சிலர் வெளிப்படையாக கட்சிக்கும் கட்சி வேட்பாளருக்கும் எதிராக பிரச்சாரம் செய்வதற்கு எதிரான விழுக்காட்டு நடவடிக்கையும் எடுக்கப்படும் சிலர் அதுவரைக்கும் அந்த விழுக்காட்டு நடவடிக்கை முடிந்தவருக்கும் கட்சி நடவடிக்கையிலிருந்து விடைநிறுத்தப்படுவார்கள் அப்படியான சில வேறு சில ஒரு ஆஹ் கூட்டம் நிறைவடைந்திருக்கிறது அடுத்த கூட்ட திகவி என்ன வந்து பொதுச் செயலாளர் அறிவிப்பார் அன்றைய தினம் நான் கட்சி தலைவராக யார் ஆஹ் எஞ்சிய காலத்துக்கு யார் இருப்பது என்பது சம்பந்தமான தீர்மானம் மத்திய சக்தியிலே இருக்கு செல்லும் பொன்னமலம் அவர்களும் பயணிப்பு தொடர்பாக வேண்டுகோள் தொடர்பாக கலந்துரையாடி இருக்கிறார் குறிப்பாக தமிழகம் இணைக்க வேண்டும் என்பதால் தமிழகம் இணைந்து ஒரு நல்ல ஒரு பயணத்தை கலந்துரையாடவில்லை அது சம்பந்தமாக மத்திய சக்திதான் தீர்மானங்கள் எடுக்க வேண்டும் ஏனென்றால் கடந்த காலங்களிலே அரசியல் உருவாக்கம் சம்பந்தமான விடயத்திலே துணையாங்க தலைவரிசை கட்சி தீர்க்கமான நிலைப்பாடுகள் எடுத்திருப்பது சில வரைவுகள் செய்யப்பட்டிருக்கின்றன சில வரைவுகளோடு நாங்கள் விளங்கி இருக்கிறோம் ஆஹ் ஆகையினாலே அது எங்களுடைய நிலைப்பாடு அதை தொடர்ந்து ஆஹ் கோட்டாபிய ராஜபக்ச காலத்திலே அவர் நியமித்த குழுக்கு முன்பாகவும் நாங்கள் சென்று எங்களுடைய நிலைப்பாட்டை எழுத்து மூலமாக அறிவித்திருக்கிறோம் அது எங்களுடைய கட்சியின நிலைப்பாடு ஆகவே அப்படியான நிலைப்பாட்டோடு ஒத்து வருகிறவர்கள் எங்களுடைய கட்சியின் நிலைப்பாட்டோடு ஒத்து வருவதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது ஆனால் வேறு ஆட்கள் எங்களுடைய கட்சிக்கு போட்டியாக வேண்டுமென்றே ஒவ்வேறு வரைவுகளை செய்து அந்தந்த நாட்களிலே சில குழப்பங்களை ஏற்படுத்தியிருந்தார்கள் அப்படியான குழப்பங்களை அந்தந்த மூலிகளே செய்தவர்களோடும் அவர்களுடைய வரைவுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது இலங்கை தமிழரசு கட்சி அவங்க மக்களுடைய கட்சி இந்த தேர்தலையும் கூட வடக்கு கிழக்கிலே சகல மாவட்டங்களிலே இருந்தும் பிரதிநிதிகளை தெரிவு செய்து கொண்டிருக்கிற ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மட்டுமில்லை ஆகையினாலே இலங்கை தமிழரசு கட்சி மக்கள் கொடுத்த அந்த ஆணையை நாங்கள் மூறி செய்யப்பட மாட்டோம் அதை நிராகரித்து வேறு நிலப்பாடுகளுக்குள்ளே நாங்கள் போக மாட்டோம் ஆனால் மற்றவர்கள் எங்களுடைய நிலைப்பாட்டோடும் மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆணையோடும் சேர்ந்து செயல்பட முன் வந்தால் அதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேமையும் இருக்கப்போவதில்லை வரலாறு உருவாக்கி மாற்றத்தை நினைச்சி போட்டு கட்சியினால ஏத்தன எடுக்கப்பட்ட தீர்மானம் அது அது உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் நியமனங்கள் கொடுப்பதற்கு முன்னதாக கட்சி எடுத்த தீர்மானம் தவறாக ஒரு கூடுதலோடு வழிபட்டிருந்தது நாங்கள் எடுத்த தீர்மானம் என்னவென்று சொன்னால் இப்பொழுது இருக்கிற தேர்தல் முறையின்படி ஒரு கட்சி போட்டியிடுவதை தவிர ஒரே அணியில இருந்து இரண்டு அல்லது மூன்று கட்சிகள் போட்டியிடுவது கால சிறந்தது அப்படியாக இருந்தால்தான் பெரும்பான்மையை பெற முடியும் அதை ஒரு சிபாரிசாகத்தான் நாங்கள் எங்களுடைய பங்காளி கட்சிகளுக்கு சொல்லியிருந்தோம் அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டால் தான் அதை நடைமுறைப்படுத்துவதாக மற்ற கலக்கத்தில் வேகமனதாக ஒரு முடிவெடுக்கப்பட்டது அதை பங்காளி கட்சியில் ஏற்றுக்கொள்ளவில்லை அவர்கள் நாங்கள் தனித்து அல்லது வேறு ஆட்களோடு சேர்ந்து பயணிப்போம் என்று சொல்லி அவர்கள் எடுத்த முடிவின் காரணமாக இலங்கை தமிழக கட்சி தனித்து போட்டிய சூழ்நிலை ஏற்பட்டது நாங்கள் ஏற்கனவே தாக்கல் செய்தோம் அப்படியாகத்தான் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது ஆகவே அதை கட்சி ஏற்கனவே எடுத்தோர் முடிவாகத்தான் இருக்கிறது தமிழரசு கட்சி அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டிய தமிழரசு கட்சி தான் சம மக்களுக்கான தீர்வு திட்டத்தை மக்களுடைய ஆதரவோடு முன்வைக்கிற அரசியல் கட்சி மக்கள் யாரை தெரிவு செய்கிறார்களோ யாருக்கு அந்த ஆணையை கொடுக்கிறார்களோ அந்த கட்சிக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கிறது தங்களுடைய சுய விருப்பின்படி சேர்ந்து யாராவது ஏதாவது வரைவுகளை முன்வைத்தால் அது அவர்களுடைய விருப்பம் அதே நல்லது எங்கள் இருந்தால் நாங்கள் அதை ஆராய்ந்து பார்ப்போம் ஆனால் மக்களுடைய சார்பிலே தீர்வு திட்டத்தை முன்வைப்பதற்கு இன்று வரைக்கும் இலங்கை தமிழர் கட்சிக்குத்தான் தமிழ் மக்கள் வடகிழமை ஆணை கொடுத்திருக்கிறார்கள் ஆகையினாலே எங்களுடைய அது கட்சியின் நலன் கருதி நல்லது கட்சியின் நலன் கருதி செயற்பட்டவர்கள் வேறு கட்சியிலேயே சேர்ந்து கட்சிக்கு எதிராக தேர்தலில் போட்டியிட்டிருக்க மாட்டார்கள் அவர்கள் கட்சி எக்கெடு கட்ட போனாலும் பரவாயில்லை கட்சியுடைய வாக்கு சரியை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரு ஆசனம் கிடைக்கவில்லை என்ற ஒரு காரணத்திற்காக கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்கள் அப்படியானவர்கள் அனைவரும் கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுவதாக இன்றைய கூட்டத்தில் முக்கியமாக நிகழ்ச்சி இடம் இடம்பெற்றிருந்தன இருந்தாலும் ஒரு விடயம் ஆராயப்பட்டது அந்த விடயத்தின் பிரகாரம் எங்களுடைய தமிழக கட்சியின் தலைவரின் பதவி விலகல் கடிதம் தொடர்பாக வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன அதாவது அந்த கடிதத்தை அவர் அனுப்பியதன் பின்னர் அந்த கடிதத்திலிருந்து இருந்து பதவி விலகல் கடிதத்தில் அவர் வாபஸ் பெறுவதாக சொல்லியிருந்தார் அதன்படி மீண்டும் தலைவராக இருப்பதற்கான சம்மதத்தை தெரிவித்திருந்தார் அது தொடர்பாக எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் இரண்டு கருத்துக்கள் இருந்தன அந்த கருத்துக்களின் அடிப்படையில் அவர் பதவி பதவி வகிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தும் அல்லது அவர் ராஜினாமா கடிதம் கொடுத்ததன் பிரகாரம் பதவியிலிருந்து விடுபட வேண்டும் என்ற கருத்தும் இருந்தது அந்த வாத பிரதிவாதங்கள் ஒரு ஜனநாயக கட்சி என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக அந்த வாத பிரதிவாதங்கள் நடைபெற்றது இருந்தாலும் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை எட்ட முடிவுகள் இல்லைன்னா இரண்டு பக்கமும் கருத்துக்கள் இருந்தன எனவே ஒரு ஜனநாயக ரீதியான கட்சியில் ஒரு ஒரு சர்வாதிகார ரீதியாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாது என்ற அடிப்படையில் அது பற்றிய நிகழ்ச்சி அந்த விடயம் அவருடைய பதவி விலகல் சம்பந்தமான விடயம் எடுத்துக் கொள்ளப்படவில்லை எனவே அந்த விடயத்தை மீண்டும் ஒரு திகதியில் நான் நினைக்கிற வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரை வைக்கப்பட்டிருக்கின்றது அந்த கூட்டத்தின் கூட்டத்தில் நிகழ்ச்சி நிரலில் அந்த விடயத்தை கொண்டு வந்து அந்த விடயத்தை பற்றி ஆராய்வதென்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது இன்றைய நிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட விடயங்கள் மற்ற விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்படவில்லை என்று தான் சொல்ல வேண்டும் என்றால் இந்த விடயம் இரண்டு பக்கமும் ஒரு வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்திக் கொண்டிருந்ததன் காரணமாக அடுத்த நிகழ்ச்சி விடயங்களுக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை காணப்பட்டது இதன் காரணமாக இன்றைய நிகழ்ச்சி கூடுதலாக தலைவரின் ராஜினாமா கடிதம் தொடர்பான விடயமும் இடம்பெற்றதோடு மட்டுமல்லாமல் இந்த கடந்த தேர்தலில் நடைபெற்ற பின்னடைவுகள் குறிப்பாக வடமாகாணத்தில் இடம்பெற்ற பின்னடைவுகள் பற்றியும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன அதற்கு இரண்டு விதமான காரணங்கள் சொல்லப்பட்டன ஒரு காரணம் பதவீரர்கள் சம்பந்தமாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இதைவிட இன்னும் காரணங்கள் இருக்கின்றன அந்த காரணங்களை ஒரு ஆய்வுக்குழு மூலமாக ஒரு சுயாதீனமான நடுிலையான ஆய்வுக்குழு மூலமாக ஆராய்ந்து அறிக்கைப்படுத்தியதன் பின்னர் தான் அதை பற்றி சொல்ல வேண்டும் ஏனென்றால் ஒவ்வொருவரும் கருத்துக்கள் சார்புடையதாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றபடியால் அதனை ஒரு ஆய்வுக்குழு உட்படுத்தி செய்தால் அது பொருத்தமாக இருக்கும் என்ற கருத்து அங்கு பிரதிபலித்தது தமிழ் மக்களின் பிரதான கட்சி என்று கூறியிருந்தி இவர் இன்றைய ஒரு நாள் போது தங்களுடைய தலைவர் யார் என்பது தொடர்பில் மாற்றுவது கலந்துரையாடி இருக்கிறார்கள் அவை தமிழ் மக்களைய பல்வேறு விடயங்கள் தொடரில் ஒவ்வொரு காலம் இருக்கிறது உண்மையில் நல்ல கேள்வி உங்களுடைய கேள்வி ஏனென்றால் இந்த விடயம் உண்மையில் நிகழ்ச்சி நிலையில் இடம்பெறாத விடயம் ஆகவே சாதகமான கருத்துக்கள் பாதகமான கருத்துக்கள் இருந்ததன் காரணமாக இதனை விட்டு விட்டு அடுத்த விடயத்திற்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஒன்று காணப்பட்டபடியால் இன்று அதனை பேசி தீர்க்கலாம் என்று சொன்னால் ஒவ்வொருவர் ஒவ்வொரு சாராரும் சொல்லுகின்ற கருத்துக்கள் பொதுமையான ஒரு இடத்திற்கு வரவில்லை அதன் காரணமாகத்தான் இந்த வாத பிரதிவாதங்கள் தொடர்ந்தன அந்த விடயத்திலிருந்து அடுத்த விடயத்திற்கு செல்வதற்கு ஒரு கால விரயம் ஏற்பட்டது உண்மைதான் ஆனாலும் கூட நீங்கள் சொல்லுகின்ற விடயம் தமிழ் மக்களோட பிரச்சனை சம்பந்தமான விடயங்களிலும் நாங்கள் ஒரு தீர்க்கமான தீர்வு எட்டுவதற்கு காலதாமதம் ஏற்படுவதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கலாம் என்று நீங்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றீர்கள் இருந்தாலும் நான் நினைக்கின்ற இந்த ஒரு சர்ச்சையை அல்லது ஒரு இந்த பிரச்சனையை எதிர்வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நாங்கள் தீர்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம் என்றால் தானாக முன்வந்து அவர் ஒரு முடிவை சொல்லவும் வந்தார் அந்த முடிவை சபையில் இருக்கின்ற பலர் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆகவே இந்த கருத்து மோதல்கள் கருத்து விவாதங்கள் ஒரு நீண்டு கொண்டு சென்றதன் காரணமாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது இதனை நாங்கள் எதிர்காலத்தில் சீர் செய்து கொண்டு மக்களின் பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவை உணரப்பட்டிருக்கின்றது அந்த கருத்தும் சொல்லப்பட்டது அதாவது கட்சியில் இருந்து விலகி சென்றவர்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கின்ற என்ற ஒரு கருத்தும் சொல்லப்பட்டிருந்தது ஆனால் அந்த கருத்தில் சில அது கருத்துக்கள் என்னென்றால் அவர்களை கட்சி அங்கத்தவர் பட்டியலிலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்ற ஒரு கருத்து அங்கு பிரஸ்தாபிக்கப்பட்டது இருந்தாலும் அந்த கருத்து ஏகமனதான கருத்தாக இருக்கவில்லை என்றுதான் நான் குறிப்பிட முடியும் ஏனென்றால் கட்சியில் இருக்கின்றவர்கள் சில அதிருப்திகளின் காரணமாக வெளியேறி சென்றாலும் அந்த அதிருப்திகளுக்கான காரணங்கள் என்ன என்பதையும் ஆராய வேண்டியிருக்கின்றது ஒரு ஆய்வுக்குழுவை கொண்டு அதனை முறையாக ஆய்வு செய்கின்ற போதுதான் திடீரென்று முக்கியஸ்தர்கள் பலர் வெளியேறி செல்லுகின்ற போது அதனையெல்லாம் நாங்கள் சாதகமாக பரிசீலிப்பதற்கு உடன்பாடு கொள்ள முடியாது ஏனென்றால் அந்த வெளியேற்றத்துக்கான காரணம் என்ன என்பதையும் பற்றி நாங்கள் அவர்கள் பக்கமாக சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது எனவே சிலரது கருத்துக்கள் அவர்களை நீக்கிவிடலாம் என்ற கருத்துக்கு அமைவாக இருந்தது இருந்தாலும் அது ஏகமனதாக கருத்தாக இருக்கவில்லை உண்மையில் எனக்கு அளிக்கப்பட்ட பதவி பாராளுமன்ற குழு இருக்கின்றது அந்த குழுவில் என்னை பேச்சாளராக நியமித்திருக்கின்றார்கள் ஆகவே எனக்கு அளிக்கப்பட்டது என்னவென்றால் எங்களுடைய பாராளுமன்ற கருத்தியல் அல்லது அங்கு நடைபெறுகின்ற விவகாரங்கள் தொடர்பாக அந்த அறிக்கைகளை சொல்ல வேண்டும் என்ற கருத்து கூறப்பட்டது இருந்தாலும் அதே விடயத்தை தான் வெளியிலும் நான் கையாள வேண்டி இருக்கின்றபடியால் எனக்கு நியமிக்கப்பட்ட பணி அதாவது பேச்சாளராக இந்த கருத்துக்களை அவ்வப்போது விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது ஆகவே என்னை பற்றி நான் சொல்லுகின்றேன் அவரை பற்றி நான் சொல்ல விரும்பவில்லை அவை எனது கருத்து இந்த கட்சி விவகாரங்களை பற்றி வெளியிடுவது என்னுடைய பணியாக இருக்கும்